T N P S C தேர்வு எழுதும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், TNPSC இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போது அவங்களுக்காக நிறைய பேர் இப்போ கோச்சிங் போவாங்க, வீட்டிலேருந்தே படிக்கிறாங்க. வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு ஒரு சும்மா கூட ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப் மூலயமா கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றிய நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப் இது. இந்த ஆப் பற்றி நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் உங்கள் கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி படிக்கலாம், என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரியாதவங்களுக்கு திரும்ப திரும்ப கேட்குற மாதிரி ஆடியோலாம் இருக்கும். ஸோ நம்ம புரிஞ்சுக்கலாம். இது எப்படின்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஆட்சியர் ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் ஃபஸ்ட்டே வந்துடும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் ஆப் இப்படி தாங்க வரும். இது மூலயமா நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ஐஏஎஸ் ட்ரைனிங் இருக்கும். இது click general studies, C stat, English அப்படின்னு இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் கிளிக் பண்ணிங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கான சிலபஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. எக்ஸாம்பிள் கரண்ட் அஃபேர்ஸ் கிளிக் பண்ணுறேன். கரண்ட் அஃபேர்ஸில் ஹிஸ்ட்ரி பார்க்கணுன்னா ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணுறேன். ஹிஸ்ட்ரி இப்படி பண்ணிங்கன்னா வேறு இப்படி தான் வரும். டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும், லிஸ்ட் அவுட் ஆயிரும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஆர்ட்ஸ் கிளிக் பண்ணுறேன். ஆர்ட்ஸ்குள்ளே போய்ட்டு ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸான ஆடியோ இதில் இருக்குங்க. அடுத்து பேக் வந்தீங்கன்னா geography, economic, politic, science and technology, environment, history அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அடுத்து இன்னும் பேக் வந்தீங்கன்னா மோட்டிவேஷன். உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கான நிறைய கிளாஸஸ் இந்த ஆப்பில் இருக்குங்க. ஐஏஎஸ் எக்ஸாம்பிளுக்கான எக்ஸாமுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர் இதில் இருக்குது. எல்லாத்துக்குமே டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா லோட் ஆகிட்டு திரும்ப ஓப்பன் ஆயிரும். டவுன்லோட் ஆகிட்டு கொஷின் பேப்பர் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருங்க. இது நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புக்காக மாதிரி வேணுமா, எலக்ட்ரானிக் புக் அதாவது பிடிஎஃபாக வேணும்னா இதுக்குள்ளே இ புக்கில் போனீங்கன்னா இ புக்கில் புக்ஸ் மாதிரி எல்லாம் வந்துடும்.
இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி கேட்கும். அதில் உங்கள் இமெயில் ஐடி நேம்லாம் போட்டிங்கன்னா ஆப் ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தட். இதனால் நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.